Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 நாள்களாகவே கொங்கு மண்டலம் பரபரப்பு மிகுந்த பகுதியாக போயிட்டுருக்குது. தொடர்ந்து கொலை, கொலை முயற்சி, கூட்டு கொலை அப்படிங்கிற மாதிரி பரபரப்பு செய்திகளாகவே போயிட்டுருக்குது. இதில் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, தாராபுரத்தை சேர்ந்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் முருகானந்தம் கொல்லப்பட்டது மிக மிக கொடூரமான ஒரு செயலாக இந்த பகுதியில் பார்க்கப்படுது. இவர் தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்துக்கு எதிரில் இருக்கிற முத்துநகர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த லிங்கசாமி அப்படிங்கிற ஒருத்தருடைய மகன், வயது 38, 80 விழுக்காடு உடல் ஊனமுற்றவர். அதாவது நரம்பு தசை நோய் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு சரியாக நடக்க முடியாத நிலையில் இருந்தவர். இவங்க அப்பா லிங்கசாமி இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கடந்த 26 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது கடந்த 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 28ஆம் தேதி தாராபுரத்திலிருந்து காங்கேயம் நீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்குக்காக போயிட்டு இருந்தவரை ஊதியூருக்கு பக்கத்தில் அவருடைய தம்பி தண்டபாணி அப்படிங்கிற ஒருத்தரால் வழிமறித்து தாக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. அப்போது அவரோட நாட்டுத்துறை அப்படிங்கிற ஒருத்தரும் அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டு நேரடி சாட்சியங்கள் இல்லாதனால் அந்த வழக்கு நீண்ட நாள் வழக்கு விசாரணைக்கு பிறகு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கை ஏற்று நடத்தி அந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற தண்டபாணிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே லிங்கசாமியினுடைய மனைவி, அதாவது முருகானந்தத்தின் தாயார், அவருடைய மகன் முருகானந்தத்தை பொறியியல் படித்து முடித்து வேலையில் இருந்தவரை மீண்டும் சட்டம் படிக்க வச்சு வழக்கறிஞராக மாற்றிருக்காரு. அவருக்கு திருமணம் செய்கிறதுக்கான பல ஏற்பாடுகள் செய்த போதும் தண்டபாணிக்கு எதிரான நிலையில் இருக்கிறனால எப்படியும் தண்டபாணி ஒரு காலத்தில் முருகானந்தத்தை கொன்னுடுவார் அப்படிங்கிற பயத்தில் யாருமே முருகானந்தத்துக்கு பொண்ணு கொடுக்காமல் இருந்திருக்காங்க. இந்த சூழலில் தான் இவங்களுக்கு இடையிலான அந்த பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. எதிர்பார்த்த மாதிரியே அந்த வழக்கில், அதாவது லிங்கசாமி கொல்லப்பட்ட வழக்கில் அவருக்கு தண்டனை வாங்கி தர முடியல. ஆனால் அதே நேரத்தில் அவங்க அண்ணன் தம்பி, அதாவது லிங்கசாமி மற்றும் தண்டபாணி, இவங்க 2 பேருக்கு இருக்கிற சொத்து விவகாரங்கள் சம்பந்தமாக சில வழக்குகள் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தண்டபாணி நடத்திட்டு இருக்கிற தேன்மலர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, இது தாராபுரம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில், அதாவது முத்துநகருக்குள்ளே தான் அந்த பள்ளி இருக்குது. அந்த பள்ளியிலும் சில விதிமுறை மீறல்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டி அதன் மேலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்குகளை தொடர்ந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. இதுக்கிடையில் முருகானந்தத்தின் மீது ஒரு பொய் புகார் கொடுக்கப்பட்டு அந்த பொய் புகாரில் அவங்களுடைய அம்மாவும் முருகானந்தமும் கைது செய்யப்படுறாங்க. முருகானந்தத்தை சட்டவிரோதமாக கைது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அரசு இழப்பீடு கொடுக்கணும், அதாவது காவல் ஆய்வாளர் பொய் என்று தெரிந்தே வழக்கு தொடர்ந்திருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில் உயர்நீதிமன்றமே அரசு 5 லட்சம் ரூபாயை முருகானந்தத்துக்கு இழப்பீடாக கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி அதன்படி இழப்பீட்டுத் தொகையும் பெற்றிருக்காரு. இதுக்கிடையில் ஊனமுற்றோருக்கான பல சட்ட விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த சொல்லி பல வழக்குகள் தொடர்ந்து நல்ல தீர்ப்புகள் எல்லாமே வாங்கியிருந்திருக்காரு. முழுக்க முழுக்க மனித உரிமை செயற்பாட்டாளராக முருகானந்தம் செயல்பட்டு இருந்திருக்காரு. இந்த சூழலில் அவங்களுடைய சித்தப்பா, அதாவது தண்டபாணியினுடைய பொறுப்பில் இருக்கிற தேன்மலர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 3ஆம் தளம் அனுமதியில் கட்டப்பட்டிருக்குது.
முறையான அனுமதி இல்லாமல் அந்த மூன்றாம் தளத்தை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி அதன் மேலே வழக்கு தொடர்றாரு. அதே மாதிரி இவங்களுடைய சொத்துக்கும் தண்டபாணியுடைய சொத்துக்கும் இடைப்பட்ட பகுதி அந்த தேன்மலர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பக்கத்துலேயே ஒரு பொது பாதையை ஆக்கிரமித்து கோயில் கட்டி அந்த வழியாக பொதுமக்கள் போகிறதுக்கெல்லாம் தடுத்து நிறுத்தியிருக்காரு அப்படின்னு அதை ஒரு வழக்காக போட்டிருக்காரு. இந்த வழக்குகள் எல்லாமே தண்டபாணிக்கு எதிரான நிலையில் வந்துடுது. அந்த இடத்த ஆய்வு பண்ணி அறிக்கை கொடுக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த அடிப்படையில் கடந்த ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு தாராபுரம் நில அளவையாளர் ரவிக்குமார் அப்படிங்கிறவருடைய தலைமையில் நிலம் அளக்கிறதுக்கான முடிவு செய்யப்பட்டிருக்குது. இதற்காக காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருந்த முருகானந்தத்தை மதியம் 1 மணிக்கு வர சொல்கிறாரு சர்வேயர். அதுக்கு பிறகு 1:30க்கு மேலே மீண்டும் வர சொல்கிறாரு. 1:30 மணிக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டு வந்த முருகானந்தம் 1:40க்கு அந்த தேன்மலர் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் பிரச்சனைக்குரிய இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாரு. அந்த இடத்துல சர்வேயர் இல்லை, ஆனால் அவருடைய எதிர்த்தரப்பான தண்டபாணி வகைராவை சேர்ந்தவங்க இருக்காங்க. அவரோடு ஏற்கனவே அவங்க அப்பா லிங்குசாமி கொல்லப்பட்ட போது அந்த வழக்கில் தொடர்புடையவராக குற்றம் சாட்டப்பட்டிருந்த நாட்டுத்துறை அப்படிங்கிறவர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும், தண்டபாணியும் நாட்டுத்துறையும் சம வயதையுடையவர்கள். இவங்க ரெண்டு பேரும் காத்திருந்த அந்த இடத்துலையே ஒரு கூலிப்படையும் இருந்திருக்கு. அந்த கூலிப்படையினர் தான் முருகானந்தத்தை வெட்டி கொள்கிறாங்க. அவர் எப்படி வெட்டி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத அவருக்கு பின்னால் போயிட்டு இருந்த அவங்களுடைய உறவினர், அதாவது ஆசிரியர் குருசாமியும் தங்கவேலு அப்படிங்கிறவரும் ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அந்த நேர்காணல் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவ்வளவு பொது இடத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்குரைஞர் அவரோடு 2 பேர் போயிருக்காங்க. அவங்க 2 பேரும் வழக்குரைஞர்கள். இப்படி 3 வழக்குரைஞர்கள் போன இடத்துல ஒருத்தரை வெட்டி கொள்றதுங்கிறது சாதாரணமாக நடக்கிற நிகழ்வு இல்லை. இதுக்கு பின்னால் மிகப்பெரிய அளவிலான அரசியல் செல்வாக்கும் சில வழக்குரைஞர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தாராபுரம் பகுதியில் பலமாக வைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி கொலை நடக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பிருந்தே அந்த பள்ளியினுடைய சுற்றுப்பகுதியில், ஏன்னா இந்த நாளில் தான் நிலம் அளவீடு செய்ய போகிறாங்கிறது தெரியும், அந்த நாளில் இந்த தாக்குதலை திட்டமிட்டு செய்யணுங்கிற நோக்கத்திலேயே பள்ளியினுடைய தாளாளரான தண்டபாணி பள்ளியினுடைய சுற்றுப்பகுதியில் இருந்த கேமராக்களை எல்லாமே, கண்காணிப்பு கேமராக்களை அகற்றிடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு வாரத்துக்கு முன்னால் அந்த தெருவில் இருந்த எல்லா விதமான கண்காணிப்பு கேமராக்களையும் அகற்றி எந்த தரவுகளுமே கிடைக்காத அளவுக்கு திட்டமிட்டு செஞ்சிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அந்த பகுதியில் இருக்கிறவங்களால் முன்வைக்கப்படுது. அது 100% உண்மையாகவும் தெரியுது. இப்படி இந்த கொலை நடந்ததுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர்கள் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்கினுடைய அடிப்படையில் அவர் கொல்லப்பட்டதுக்கான சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாங்க. அது வரைக்கும் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு முருகானந்தத்தினுடைய உறவினர்கள் யாரும் உடலை வாங்காமல் இருக்காங்க. இதுக்கடையில் கடந்த 5ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும்போது கோவை மண்டல ஐஜி விசாரித்து 3 மாதத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு பிறகுதான் வக்கீல் முருகானந்தத்தினுடைய உடலை அவங்களுடைய உறவினர்கள் வாங்கியிருக்காங்க. 6ஆம் தேதி அன்னைக்கு கொண்டு வரப்பட்ட அவருடைய உடல் அவருடைய வீட்டில், அதாவது தாராபுரம் முத்துநகரில் இருக்கிற அவருடைய வீட்டில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது.
தாராபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் மற்றும் அனைத்து கட்சி சார்ந்திருக்கிற பிரமுகர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை கூட்டமைப்பை சேர்ந்த தோழர்கள் எல்லாருமே அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அன்று மதியம் 2 மணிக்கு உடல் எடுத்துகிட்டு போய் அமராவதி ஆற்றங்கரையில் இருக்கிற பொது இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. தேவைப்படுமானால் மீண்டும் மறு உடற்கூறு ஆய்வுக்கு உடலை உட்படுத்தணுங்கிற நோக்கத்தில் எரியூட்டாமல் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த அளவில் இந்த செயல்பாடுகள் போயிட்டுருக்குது. இதுக்கிடையில் 28ஆம் தேதி மதியம் 1:40க்கு முருகானந்தம் கொலை செய்யப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு பள்ளியினுடைய தாளாளர் தண்டபாணி, நாட்டுத்துறை, அவரோடு சேர்ந்து கூலிப்படையை சேர்ந்த முசிறியைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி, சேலம் மாவட்டம் வேலூர் பகுதியை சேர்ந்த ராம்குமார், நாமக்கல் சுந்தரம், திருச்சி நாகராஜன் உள்ளிட்ட 6 பேர் நாங்கள் தான் கொலை செஞ்சோன்னு போலீஸ் முன்னாலே சரணடைஞ்சிடறாங்க. ஆனால் போலீஸ் இது பெரிய அளவில் பிரச்சனை ஆகுங்கிற பிறகு தீவிரமாக விசாரணை செய்ததில் இந்த கூலிப்படையை சேர்ந்த 4 பேரும் இல்லை, இவங்களை தொடர்ந்தும் வேறு ஆள் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த அடிப்படையில் சேலம் கோரிமேடு பகுதியில் தங்கியிருந்த திருச்செங்கோட்டை சேர்ந்த பாலமுருகன் அப்படிங்கிறவரையும் நாமக்கல்லை சேர்ந்த சசிகுமார் அப்படிங்கிற 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இதில் திருச்செங்கோட்டை சேர்ந்த பாலமுருகன் தான் இந்த கூலிப்படையை வச்சு கொலை செஞ்சுருக்காரு. அவரும் அவரோடு இன்னும் 4 பேரும் அந்த டீமில் கலந்துருக்காங்க அப்படின்ட்டு மீண்டும் ஒரு 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மொத்தம் இந்த வழக்கில் சரணடைந்த 6 பேர் போக மீதி ஒரு 6 பேரை போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. போலீஸாருடைய முதல் கட்ட விசாரணையில் பள்ளியினுடைய தாளாளர் தண்டபாணி 1 கோடி ரூபாய் பேரம் பேசி அதில் 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த பணத்தினுடைய அடிப்படையில் தான் பாலமுருகன் தன்னுடைய அடியாற்றலாக ஒரு 6 பேரை வச்சு இந்த வேலையை செஞ்சுருக்கார் அப்படிங்கிறத போலீஸார் முதல் கட்ட விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் கோவை மண்டல ஐஜியினுடைய தலைமையில் அடுத்த கட்ட விசாரணை நடக்க இருக்குது. அந்த விசாரணையில் இன்னும் பல உண்மைகள் தெரிய வரும்னு எதிர்பார்க்கப்படுது. உள்ளபடியே தாராபுரம் அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற சமூக செயற்பாட்டாளர்களும் சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே சந்தேகப்பட்டதுன்னா தண்டபாணி இதை ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு தான் செஞ்சுருப்பார். ஏன்னா கொலை நடக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாலேயே தன்னுடைய மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிடறாரு. அங்கே ஒரு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காரு. ஒருவேளை அவரையும் இந்த வழக்கில் போலீஸார் சேர்த்தால் அதிலிருந்து மீட்கிறதுக்கான முயற்சி இந்த வேலையை செஞ்சுருக்காரு. அதே மாதிரி அவருக்கு பெரிய வழக்குரைஞர் படையும் ஒன்று பாதுகாப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த படையினுடைய வழிகாட்டல் படி தான் அவர் எல்லாமே செஞ்சிட்ருக்கார் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. காவல்துறை சார்ந்த சில அலுவலர்களும் இதை உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நடக்கிற இந்த விசாரணையில் கோவை மண்டல ஐஜி மிக நேர்மையாக விசாரித்து எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாடு காவல்துறைக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தக்கூடிய பல சம்பவங்கள் பல இடங்களில் நடந்திருக்கு. அதில் இதுவும் ஒன்றாக இருந்துடக்கூடாது. போலீஸ் மிக திறமையாக விசாரிக்கக்கூடியவங்க, தமிழ்நாடு போலீஸ் உலகத்தினுடைய தலை சிறந்த பல போலீஸுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறவங்க அப்படிங்கிற அந்த பெயரை காப்பாற்றுற அளவுக்கு இதில் வழக்கை கொண்டு போய் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக நிறைவடையணும் அப்படிங்கிறதான் நம்முடைய விருப்பமும். ஒரு பள்ளியினுடைய தாளாளராக இருந்துட்டு 1 கோடி ரூபா பேரம் பேசி ஒரு கூலிப்படையை வச்சு ஒரு வழக்குரைஞரையே கொல்லக்கூடிய துணிவு பெற்ற இந்த நபர் இந்த வழக்கிலிருந்து எளிதில் தப்பி வந்தாலோ அல்லது தண்டனைக்குள்ளாகாமல் போனாலோ அது சட்டத்துக்கும் சட்டத்தை பாதுகாக்கின்ற காவல்துறைக்கும் ஒரு கெட்ட பெயர் அமையும். அந்த கெட்ட பெயர் வராத அளவுக்கு சட்டமும் காவல்துறையும் தொடர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லோருடைய விருப்பமும் நம்முடைய விருப்பமும் அதுதான். தொடர்ந்து இந்த கொலை நடந்தபோது பக்கத்தில் இருந்த ஆசிரியர் குருசாமி மற்றும் வழக்குரைஞர் முருகானந்தத்தின் மாமா வகை உறவினரான தங்கவேல் அவங்க ரெண்டு பேருடைய நேர்காணலும் இருக்கும். அந்த நேர்காணலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.
குருசாமி ஆசிரியர், ஓய்வு பெற்று 20 ஆண்டுகள் ஆச்சு. முருகானந்தோடைய அம்மா எனக்கு தங்கச்சி. குடும்ப பின்னணி ஏற்கனவே 20-26 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க தகப்பனாரை காங்கேயம் கோர்ட்டுக்கு போகிற வழியில் வெட்டி கொண்டிருக்கேன் தண்டபாணி. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வேணால் அந்த சொத்து பிரச்சனை இருந்திருக்கலாம்.
அப்பா
இவன் அதை சட்டையை சொத்தை வந்து நாடவே மாட்டான். ஏன்னா அவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தை பூரா தர்மஸ்தாபனத்துக்கு தான் எழுதி வைக்க போகிறேன்.
சரி சரி சரிங்க
ஏற்கனவே வச்சு போலீஸ் அந்த கோணத்தில் கொண்டு போகிறாங்க. ஆனால் அது இல்லை.
சரி சரிங்க.
அது அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு விசாரித்தா தான் விசாரணை சரியான கோணத்தில் போகும்.
ஓ, காவல்துறை இவங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்குங்கிற மாதிரியான நோக்கத்தை கொண்டு போகிறாங்க.
ஆமாம், இது வரைக்கும். இனி கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் ஆர்டர் ஆனதுக்கு முற்பாடு ஐஇயோட நேரடி கண்காணிப்பில் இந்த விசாரணை நடக்கணும்னு கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்கு.
சரிங்க சரிங்க
இது வந்து வேல்முருகன் பெஞ்சில் நேற்று ஆன ஆர்டர்.
சரிங்க.
அதனால் நீங்கள் பாடியை பெற்றுக்கலாம், அவங்க அம்மா கிட்ட பாடி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்குது போலீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ அதன்படி நேற்று இன்றைக்கு போய் நாங்கள் பாடி வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சுங்க.
வாங்கியாச்சு, பாடி வாங்கியாச்சு. இப்போ அடக்கத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. இவர் திருமணமானவருங்களா?
இல்லை, அவன் விட்றதே இல்லை. எனக்கு எந்த பொண்ணு வந்தாலும் தட்டி விட்டுருவேன். எங்கிட்டயே ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரெண்டு பேரும் மாம்பசை தான், நீங்கள் தைரியமாக பொண்ணு கொடுக்கலாம், ஒரு நல்ல அறிவாளி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
சரிங்க.
3 கொலை பண்ண வராமல்ல, எப்படிங்க நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு சொந்தக்காரர். அதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன்.
இவர் முருகானந்தம் 3 கொலை பண்ணவருங்க.
இல்லை, தண்டபாணி 3 கொலை பண்ணுவேன், தண்டபாணி 3 கொலை பண்ணுவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அந்த லிஸ்ட்ல இவரும் இருக்கார்.
அப்படி பயப்படுறாங்க.
தண்டபாணியால் பயந்துகிட்டு தான் இவருக்கு பொண்ணை யாரும் கொடுக்கல.
ஆமாம் சொல்கிறாங்க. ஆமாம், அது உண்மை, அது உண்மை.
அவங்க.
அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு 1 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க.
சர்வேயர் அளக்கிறதுக்கு வர்றோம்னு சொல்லியிருக்காருங்க மாமா, நீங்கள் வர்றீங்களான்னு கேட்குறேன்.
முருகானந்தம்.
முருகானந்தம் வர்றேனப்பான்னு சொல்லிடுறேன்.
சரிங்க
அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து, வேண்டாங்க மாமா, 2 மணிக்கு மேலே வர்றோம்னு சொல்லிட்டாங்க, அதனால் 2 மணிக்கு நான் கூப்பிட்றேன், கூப்பிட்டா வாங்கன்னு சொல்கிறேன்.
சரிங்க.
அப்போ மறுபடியும் 2 மணிக்கு கூப்பிட்றேன். கூப்பிட்டு நீங்கள் நேராக காட்டுக்கு வந்துடுங்க மாமா, நாங்கள்லாம் காட்டுக்கு போகிறோம் அப்படின்னு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரகுராமன் இன்னொரு பையன், எல்லாருமே லாயர்ஸ் தான், எல்லாமே ஹைகோர்ட் லாயர்ஸ் தான்.
அப்போ நான் வண்டி என்னுடைய ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு புறப்படும் பொழுது அவங்க அம்மா சுமித்ரா என் தங்கச்சி என்ன சொல்கிறான்னா, ஆனால் நீங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம், அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்கிறான்.
அந்த அளவீடு செய்ய
சம்பவம் நடக்கிற இடத்துக்கு வந்துருங்க, அளவீடு செய்கிற இடத்துக்கு வந்துருங்கங்கிறான். சரின்னு நான் அங்கேயே போகிறேன். அப்போ எனக்கு முன்னாடி இவங்க கார் நிறுத்திட்டு வக்கீலுக்கு 3 பேர் காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க. தங்கவேல் பக்கத்தில் ஸ்கூட்டரில் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் போனோடனே வாங்க மாமா உள்ளே கோருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் இல்லைப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிற்கிறேன். அப்போ முருகானந்தம் இன்றைக்கி ஹைகோர்ட்டில் வழக்கு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் நீங்கள் நான் பார்த்துக்கிறேனப்பா, அளக்கிறத நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கேஸ் பாரு அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் மறுபடியும் சர்வேயர் ரெண்டாவது தடவை கூப்பிடும் பொழுது என்னை கூப்பிட்டு நீங்கள் வாங்க ஸ்பாட்டுக்குன்னு சொல்கிறேன். அவங்களும் போயிட்டாங்க. அப்போது அந்த கூட ரகுராமன் தான் சொல்கிறாரு, 22வது நம்பர் தான் கேஸு,
நீதிமன்றம்
நம்ம அதுக்குள்ளே போயிடலாம், இதுக்குள்ளே நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஆன்லைனுக்கு போயிடலாம்.
அவங்க 2 பேரும் நல்லா வாலிப பசங்களாக இருந்ததுனால தைரியமாக போல்டாக போகிறாங்க. அப்படி போகும்பொழுது சரி நம்மளும் போகலாமான்னு அவன் தங்கவேலை கேட்க போகலாங்க அப்படின்னு சொல்லி போட்டு தங்கவேல் வண்டியில் நானும் அவங்களும் போகிறோம். எது வரைக்கும் போகிறோம்னா அந்த கொலகாரனுங்க எந்த பஸ்ஸில் உட்காந்துருந்தானுங்களோ அந்த ஸ்பாட்டு வரைக்கும் போகிறோம்.
சரிங்க,
பரவாயில்ல. அப்போ தங்கவேலு எனக்கு முன்னாடி இறங்கி ஸ்கூட்டர் நிறுத்திட்டு போகிறாரு. என்னால் நடக்க முடியாதனால மெதுவாக போகிறேன்.
நடந்து போயிட்டுருக்கீங்க. நீங்கள் இறங்குன இடத்துக்கும் அந்த அளவீடு செய்கிற இவங்க போய்கிட்டு இருந்த இடத்துக்கு எவ்வளோ தூரம்?
ஒரு 10-20 அடி தான் இருக்கும்.
அவ்வளோதாங்க.
ஆமாம் இருக்கும். நான் சம்பவம் நான் நின்ன இடத்துலேருந்து 10 அடி தூரத்தில் தான் நடந்தது. அது எப்படி தெரியுதுன்னா, தங்கவேல் ஓடும் பொழுது நானும் ஓடலாம். ஏன்னா இவங்க வெட்டுறதெல்லாம் தெரியுது. எல்லாம் கருப்பு ட்ரெஸ்ஸு, இந்த பசங்க 3 பேர் ஒயிட்டு அண்ட் பிளாக்
போனவங்க 3 பேரும்
போன 3 பேரும் வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் போட்டு. அங்கே என்னன்னா ஒரே கூட்டமாக அந்த அவனுங்க வந்தவனுங்க அந்த பஸ்ஸு அந்த டிரைவர் அந்த நான் கொண்டு வண்டி நிறுத்துகிற இடத்துல இருந்து அந்த பஸ்ஸு எடுக்கப்படுது. தண்டபாணி கை காட்டுறேன்.
அவரும் அங்கே இருக்காருங்க.
ஆமாம், அவன் அங்கே இருக்கிறேன், அவனும் அந்த நாட்டுத்துறையும் அங்கேயே தான் இருக்காங்க.
பேருந்து என்ன தனியார்?
அது ஸ்கூல் பஸ் அல்ல, ப்ரைவேட்டாக அந்த 35 வண்டி ஸ்கூல் வண்டி இருக்குது. அதுக்கு இல்லாத நேரத்தில் நீ ப்ரைவேட் பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. நான் அந்த பஸ்ஸை விவரமாக பார்க்கல.
சரிங்க,
தினமானி பஸ் தான். அதிலிருந்து அவனுக்கு இறங்கி ஒடியாந்து புயல் மாதிரி வந்து தாக்குவார்.
இவங்க போயிட்டு இருந்தவங்கள வந்தவங்க.
ஆமாம், சுனாமி மாதிரி. அதனால் யாரும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த தங்கவேல் பார்த்துட்டு ஓடுறேன். அந்த வக்கீல் ரகுராமன் சொல்கிறேன், கடப்பாறையே சொல்கிறானா ஒருத்தன், கடப்பாறை தடியில் தடி விளையாட்டு சொல்கிற மாதிரி இது கடப்பாறை சொல்கிறான்னு சொன்னால் இவனுக்கு ரொம்ப தேர்ந்தெடுத்த கொலகாரங்களாக இருக்கானுங்க, நாம் இவங்களை எடுத்து போராட முடியாது அப்படின்னு தான் அவரும் ஓடுறாரு. ஆனால் அதுக்கடையில் ஒரு தடவை தடுத்துருக்காரு. அது இந்த கையில் பெருவிரலிருந்து சுண்டு விரல் வரைக்கும் வெட்டுப்பட்டுருச்சு, நல்ல வெட்டு.
அவரும் வழக்கறிஞருக்கு வெட்டு.
ஆமாம். அது வந்து கங்கா ஆஸ்பத்திரியில் 10 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு மட்டும் 1.75 லட்சம் ரூபா செலவாயிருந்துருக்கு.
அந்த நரம்பு துண்டிச்சதை
ஆமாம், இருந்தாலும் இன்னும் ஓராண்டு ஆகுங்கிறாங்க அவனுக்கு, அந்த பையனுக்கு ஃப்ரீயாக மூமெண்ட்ஸ் வர்றதுக்கு, கை வேலை செய்கிறதுக்கு.
கை வேலை செய்கிறதுக்கு மருத்துவமனையில் தான் இருக்காருங்க.
ஆமாம், நான் மெதுவாக நடந்து போகிறேன். சரி, நீ என்னவோ ஆகிட்டு போகுதுங்கிற ஒரு மனசு ஒரு விரக்தியில் தான் சரி நம்ம என் மச்சனது ஸ்டாண்ட், பைக் ஸ்டாண்டு, இது பஸ் ஸ்டாண்டு எடுத்து அப்படி இருக்குது, அந்த ஸ்டாண்டுக்கு போயிடுவோம் நாம் அப்படின்ட்டு ஒரு கால் செருப்போடு போகிறேன்.
ஒன்று அந்த இடத்துலயே வெட்டி
ஒன்று அந்த இடத்துலேயே விழுந்துருச்சு. நான் ஓட எத்தனைக்கும் பொழுதே விழுந்துருச்சு. அப்புறம் அங்கே போனால் அது பிராந்தி கடையினுடைய பின்பகுதிக்கு தான் போய் சேர்றேன். அங்கே எல்லாம் ஏன் இப்படி நடுங்குறீங்க, கை காலெல்லாம் நடுங்குது, ஏன் நடுங்குறீங்கன்னு சொல்லும் பொழுது அந்த பின்னாடி பார்த்து அங்கே நடக்கிற சம்பவத்தை பாருங்கங்கிறேன். திரும்பி மறுபடியும் வெளியில் வந்து பார்த்தோன்னா அதை பார்க்கும்பொழுது யாரும் இல்லை, எல்லாருமே
எல்லாமே கிளம்பி. இது நிகழ்வு நடந்தது பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் தாங்க,
பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த
பின்பகுதி
பின்பகுதியில் அந்த இருவருக்கும் பொதுவான இடத்துல, முருகானந்தனுக்கும் அவங்களுக்கும் பொதுவான இடத்துல, ஆமாம் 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 ஆமாம்.
பொதுவான இடம். அந்த இடத்துல தான் அந்த அளவீட்டுக்கு போன இடத்துல அந்த நடக்குங்க. சர்வேயர் அங்கே இருந்தாருங்களா? அப்போ வந்துடுறாரா?
சர்வேயர் நான் வந்துட்டேன்னு கூப்பிட்டதுனால தான் நாங்களே போகிறோம். ஆனால் சர்வேயர் எங்கே இருந்தால் என்னன்னு நான் சர்வேயர் பார்க்கல. திருப்ப சர்வேயரை நான் எங்கே பார்க்குறேன், டிஎஸ்பி ஆஃபீஸில் தான் பார்க்குறேன்.
மாலை
ஒரு 3-4 மணி ஆயிடுச்சு. அந்த தாக்குதல் நடந்த இடத்துலேருந்து அவனும் 10 அடி வடபுறத்தில் நிற்கிறேன், நான் கிழவரத்தில் நிற்கிறேன். ஆமாம், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பின்பகுதியில், மேல்புறத்து கட்டடத்தினுடைய பின்பகுதியில் அவன் கையாட்டிட்டு போயிட்டேன்.
அவர் நிற்கிறார். எவ்வளோ
அவனுக்கு வந்ததையும் தாக்குதல் பண்ணிட்டான். அவன் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க, தெண்டமாடி இருக்கேன்.
தெண்டபாணி கையாட்டின பிறகுதான்
கொலகாரனு வர்றாங்க. அந்த பஸ்ஸு மூவ் ஆகுது. கை காட்டினதே பஸ் மூவ் ஆகி அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துடுறானு. நாட்டுத்துறை தண்டபாணிக்கும் நாட்டுத்துறைக்கும் ஒரு 50 அடி தூரம் கூட இருக்காது. அந்த ஒரு அங்கே ஒரு பூச்செடி, அந்த விநாயகர் கோயிலடியே ஒரு மறைவு புதர் மாதிரி இருக்குது. அந்த பூச்செடி புதரில் போய் மறையிறான். அவன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கொலை பண்ணிட்டு, ஒரு திட்டமிட்ட கொலை பண்ணிட்டு வந்தங்கிற ஒரு எந்த விதமான கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்க விருந்துக்கு விருந்து சாப்பிட வர்றவனாட்ட வர்றேன். நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், ஏன்னா சண்டாளா இப்படி பண்ணிட்டியே, நேற்று நீ நீட்டுற இடத்துலையெல்லாம் கையெழுத்து போடுறோம்னு சொன்னியே, இன்றைக்கி இப்படி முடிச்சுட்டேடா பையனை அப்படின்னு சொல்கிறேன். நீ தான் குடும்பத்தை கெடுத்தவேன்னு சொல்லிடுறேன். டிஎஸ்பி முன்னால் இதெல்லாம் நடக்குது.
உங்களை சொல்கிறாரு.
அப்புறம் அந்த போலீஸ் எப்படிங்க உண்மையை விசாரிக்கும், உண்மையை கண்டுபிடிக்கும்? நிச்சயம் கண்டுபிடிக்காது.
அது வந்து சர்வேயர் வந்து இடம் அளக்கிறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க.
சரிங்க
அதுக்காக என்னை கூப்பிட்ருந்தாப்படி.
சரிங்கண்ணா,
அப்புறம் நாங்கள் மத்தியானம் எங்கள் வீட்டுக்கு வந்து 12:30 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தேன்.
சரிங்க.
வீட்டுக்கு வந்துட்டு மதியம் முருகானந்த வீட்டுக்கு வந்தேன்.
இங்கே முருகானந்தம் வீட்டுக்கு வரீங்க. சரிங்க
வந்துட்டு மறுக்க வந்து 1:40க்கு சர்வேயர் கூப்பிட்றாரு.
சரிங்க.
நான் வந்துட்டேன், சீக்கிரம் வாங்க
அந்த நில அளவீடு செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேங்கிறார்.
வந்துட்டேங்கிறாரு.
சரிங்க.
நான் முருகானந்தம் நாங்களும் இங்கே உட்காந்துருக்குறோம். அப்புறம் அவர் கூப்பிட்றாரு, சீக்கிரம் வாங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
சரிங்க.
அப்புறம் நாங்கள் இங்கேருந்து பெறப்பட்டு அங்கே போகிறோம்.
யார் யாருங்க நீங்கள்?
நான், முருகானந்தா, தினேஷுங்கிற ஒரு வக்கீல், அப்புறம் குருசாமி வாத்தியார், 5 பேர் போகிறோம்.
சரிங்க. சரிங்க.
முருகானந்து வந்து 3 3 2 பேரும் சேர்ந்து காரில் போகிறாங்க.
வக்கீல் 2 பேரும், இவரும் சேர்ந்து 3 பேர்.
3 பேர் காரில் போகிறாங்க.
சரிங்க.
நானும் பைக்கில் போகிறேன். நான் அங்கே போனேன்னா குருசாமி வாத்தியார் அங்கே பைக்கில் வந்துட்டார்.
உங்கள் கூட வர்றார்.
அங்கே போய் பார்த்தா யாரையுமே காணோம்.
அதிகாரிகள் யாரும் இல்லை.
யாரும் இல்லை, அதிகாரி யாரும் இல்லை.
நீங்கள் 5 பேர் தான் போகிறீங்க.
நாங்கள் 5 பேர் தான் போகிறோங்க. அங்கே போய் பார்க்கல தண்டபாணியும் நாட்டுத்துறை அங்கே இருக்கிறாங்க,
அந்த அளவீடு செய்ய வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க.
அளவடிச்சு இருக்கிறாங்க. நாங்கள் போய் சித்தா நின்றுக்கிட்டு இருந்தோன்னே தண்டபாணி கையை காட்டுறாப்படி, நாட்டுத்துறை இன்னொரு கையை காட்டுறப்ப 2 பேர் இருந்தோன்னே பஸ்ஸுலேருந்து மறைஞ்சிருந்து வந்து 4 பேர் வந்து வெட்டுறக்கு வர்றாங்க. வெட்டுறக்கு வந்து முருகானந்தம் வந்து நான் ஓங்கி வெட்டினேன்னு நாங்கள் திருப்பி ஓடுறோம். ஓடுறோன்னே என்னையும் துரத்துறாங்க, குருசாமி வாத்தியாரையும் துரத்துறாங்க. அங்கே பாதி துரத்துற நான் ஓடி போய் பாதி திரும்பி பார்க்கல இன்னொரு வக்கீல் கையை வெட்டுற அப்படி.
இந்த குழு, இந்த 4 பேர் கொண்ட.
அந்த குழு 4 பேருங்க ஓடுறப்ப அந்த வக்கீல் கையை வெட்டுறாங்க. கையை வெட்டின்னு பார்த்து நான் ஓடிட்டேன். ஓடிட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டேன். அவங்க எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் போயிட்டாங்க, எனக்கு தெரியல. அங்கே ஃபஸ்ட் எய்டு பண்ணி அவங்க கோயம்புத்தூர் கங்காவுக்கு போயிட்டாங்க. அங்கே போலீஸ் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி எனக்கு தெரியும் அவங்க கங்காவில் இருக்கிறது.
ஓ, வெட்டுப்பட்டு கோவை போனாங்கிறது அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் தெரியும் அவங்க எங்கே போனாங்க எனக்கு தெரியல. அப்புறம் இவங்க போயிட்டு வந்து சொன்னாங்க அடுத்து அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது அவங்க கங்காவில் இருக்கிறதுன்னு.
நீங்கள் மருத்துவமனையிலேருந்து திரும்ப வெளியில் வர்றது எவ்வளோ நேரம் ஆயிருக்குங்க?
நான் மருத்துவமனையிலேருந்து அரை மணி நேரம் உட்காந்துக்கிட்டேன். அங்கேருந்து அங்கே தெரிஞ்சவர் இருந்தார், அவரை வச்சு மறுக்க என்னை கூட்டி போய் ஸ்டேஷனில் விட்டாங்க.
நேராக ஸ்டேஷனுக்கு போயிட்டு
போலீஸ் ஸ்டேஷன் முடிச்சவங்க அங்கே கொண்டு விட்டு வந்தாங்க. அடையாளம் தெரியுங்க, 4 பேர், இவங்க 2 6 பேர் இருக்கிறாங்க அந்த இடத்துலைங்க.
அந்த இடத்துல தண்டபாணி, நாட்டுத்துறை, இது வெட்ட
நாட்டுத்துறை, இவங்க 4 பேர், வெட்ட வந்தவங்க 4 பேர், மங்கிக்குள்ளா மாதிரி போட்டுட்டு வர்றாங்க 4 பேருமா.
இருந்ததா
பெரிய கத்தி ஒன்று கையில் கொண்டுட்டு 4 பேர் வேகமாக ஒட்டியாடுறாங்க. ஒட்டியாந்தோன்னா முருகானந்த மொதல் வெட்டு தோள்பட்டையில் வெட்டுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. அடுத்து வெட்டு தலையில் வெட்டுறாங்க. நாங்கள் பாதிக்கு ஓட்டிக்கிறப்பவே ஒரு வெட்டு விழுந்தானே திரும்பி பார்த்தேன்னா திரும்பி ஓடுறா, ஓட ஓட திருப்பி வெட்டுற. அப்படி வெட்டினேன்னா பாதிக்கு போய் திரும்பி பார்க்குறேன், அந்த வக்கீல் கையை வெட்டுறாங்க.
கூட போன வைக்கும்.
கூட போன வக்கீல் தினேஷ், ரகுராமத்தை கையை வெட்டுறான். தினேஷ் ஓடிட்ட அப்படி.